இந்திய வரலாற்றில் குறிப்பாக இந்து சமயத்தில் பின்பற்ற வந்த ஒரு கொடுமையான மூட நம்பிக்கைகளில் ஒன்றுதான் உடன்கட்டை ஏறுதல் அல்லது sati. இந்த உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னா என்னன்னா, கணவன் இறந்தவுடன் கணவனை எரிக்கும் பொழுது அந்த நெருப்பிலேயே அந்த கணவருடைய மனைவியும் குதித்து அவங்களும் உயிரை விட வேண்டும். இதுதான் உடன்கட்டை ஏறுதல். இப்படி உடன்கட்டை ஏறுவது மூலமாக அந்த ஜோடிகள் மூன்று கோடி ஆண்டுகள் வந்து சொர்க்கத்துல ஒன்றாக வாழ்வாங்க என்ற ஒரு நம்பிக்கையுமே அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. இந்த கொடுமையான வழக்கம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்குமே நம்முடைய இந்தியாவுல பரவலாக இருந்தது. கணவனை இழந்த பெண்கள் இனி நாம் பிணமாகலாமா இல்லை நடைபிணமாகவே அழியலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுது, நீங்கள் நிச்சயமாக பிணமாகத்தான் மாற வேண்டும் என இந்த சமூகம் அன்றைய காலகட்டத்தில் பெண்களை வலு கட்டாயமாக இந்த உடன்கட்டை ஏறச் செய்தது. அன்றைய காலகட்டத்தில் சில பெண்கள் தாமாகவே முன்வந்து உடன்கட்டை ஏறினாங்க. பல பேர் வந்து வலுக்கட்டாயமாக உடன்கட்டை ஏற்றப்பட்டாங்க. இந்த உடன்கட்டை ஏறுதல் எப்படியெல்லாம் நடந்தது, இதில் இருந்த கொடூரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் வங்கத்தில் உடன்கட்டை ஏறியதை நேரில் பார்த்த ஒரு ஐரோப்பிய ஆய்வாளர் அவருடைய குறிப்புகள் அதை பற்றி தெளிவாக எழுதியிருக்கிறாரு. அந்த ஐரோப்பிய ஆய்வாளர் அவருடைய குறிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சிதைக்கு தீமூட்ட வேண்டிய அந்த உறவினர் அவளை ஆறு முறை சிதையை சுற்றி வர செய்தார். பின்னர் அவள் தன் கணவனின் சவத்திற்கு அருகில் படுத்துக்கொண்டு ஒரு கையை அவனுடைய கழுத்தின் கீழ் வைத்து மற்றொரு கையை அவன் மேல் வைத்து அணைத்துக் கொண்டாள். பின்னர் காய்ந்த தென்னை ஓலைகளும் பிற பொருட்களும் அவர்கள் மீது பெரும் உயரத்திற்கு குவிக்கப்பட்டன. பின்னர் நெய் மேலே ஊற்றப்பட்டது. அடுத்து இரண்டு மூங்கில்கள் அவர்கள் மீது வைக்கப்பட்டு கீழ் நோக்கி பலமாக அழுத்திக் கொள்ளப்பட்டது. இதன் பிறகு அங்கிருந்த ஒரு நபர் சிதைக்கு தீ மூட்டினார். அது உடனே கொழுந்து விட்டு எரிய தொடங்கியது. தீ வைக்கப்பட்ட உடனே கூடியிருந்தோர் பெரும் கூச்சல் போட்டனர். அந்த பெரும் கூச்சலினால் அந்த பெண் முணங்கினாளா அல்லது வாய்விட்டு கதறினாளா என்பதை கேட்பது சாத்தியமற்றதாக இருந்தது. மேலிருந்த அந்த மூங்கில்கள் அவளை பலமாக அழுத்திக் கொண்டிருந்ததால் அவளால் அசைவதோ தப்பிக்க முயலாமல் இருந்தது. மூங்கில்களை அழுத்தி பிடிக்கும் முறையை நாங்கள் பலமாக ஆட்சேபித்தோம். நெருப்பு சுடும்பொழுது அந்த பெண் எழுந்திருக்காமல் தடுப்பதற்காகவே இவ்வாறு மூங்கில்கள் அழுத்தப்படுவதாக நாங்கள் எதிர்த்தோம். ஆனால் சிதை சரிந்து விடாமல் இருக்க அப்படி செய்வதாக அவர்கள் கூறினார்கள். மேலும் ஒரு நொடி கூட அதை பார்க்க முடியாதவர்களாய் நாங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறினோம். நாங்கள் கண்ட இந்த பயங்கர செயலினால் அதிர்ச்சி அடைந்து இது அப்பட்டமான படுகொலை என்று உரக்க கத்திக்கொண்டே சென்றோம் என அந்த ஐரோப்பிய ஆய்வாளர் அவருடைய குறிப்புகளை சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவம் என்பது அன்றைய காலகட்டத்துல அந்த பெண் தாமாக முன் வந்து உடன்கட்டை ஏறின ஒரு சம்பவம். ஆனால் இதே போன்று அனைத்துமே நடக்கல. பல சமயங்கள்ல வந்து பெண்கள் உடன்கட்டை ஏற மறுப்பாங்க. அந்த சமயத்துல பெண்களை வலு கட்டாயமாக உடன்கட்டையிலுமே ஏற்றினாங்க. மக்கள் இந்த சம்பவத்தை மத நம்பிக்கையோடு தொடர்பு கொண்டிருந்ததால் இதற்கு எந்த ஒரு எதிர்ப்புமே அன்றைய காலகட்டத்தில் இல்லாமல் தான் இருந்தது. சதியில் இருக்கக்கூடிய பெண் தன் கணவனோடு மூன்றரை கோடி ஆண்டுகள் சொர்க்கத்தில் வாழ்வாள் என்று நம்பப்பட்டது.
இந்த மாதிரியான கொடுமையான உடன்கட்டை ஏறும் முறை நம்ம நாட்டில் மட்டும் நடந்ததா என கேட்டீங்கன்னா கிடையாது. உலகில் உள்ள பல பழமையான நாகரிகங்கள்லையுமே இந்த உடன்கட்டை ஏறுதல் எனப்படும் ஒரு முறையுமே இருந்தது. ஒரு அரசன் இறந்த பிறகு சொர்க்கத்தில் அரசனுக்கு வேலையாட்கள் வேண்டும் என்பதற்காக வேலைக்காரர்களையுமே இறந்த அரசோடு புதைச்சிருவாங்க. இந்த மாதிரியான வழக்கம் சீனா, எகிப்து போன்ற பல நாடுகளில் பின்பற்றப்பட்டது. மொத்தத்துல இந்த உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் என்பது பல நாடுகள் அன்றைய காலகட்டத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரியும் அது மாறி இருக்கிறது. இப்படி இந்தியாவில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கொடுமையான படுகொலையாக இருந்த இந்த உடன்கட்டை ஏறுதல் எப்பொழுது முடிவுக்கு வந்தது அப்படின்னா அது கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் இந்த உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக மிக பெரும் முழக்கங்களுமே ஏற்பட்டன. கிபி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உடன்கட்டை ஏறுதல் என்பது சட்டத்திற்கு புறம்பானதாக அறிவிக்கப்பட்டது. அதை அறிவித்தது யாருன்னா அது rajaram mohanrai. இன்றைய காலகட்டத்துல rajaram mohanrai ஏன் உடன்கட்டை ஏறுதலை எதிர்த்தார் அப்படின்னா, கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பதினோராம் ஆண்டில் ராஜாராம் மோகன் ராயினுடைய சகோதரர் ஒருவர் இறந்துவிட்டார். அவருடைய சகோதரர் இறந்த பிறகு அவருடைய உடல் என்பது எரிக்கப்பட்டது. கூடவே அவருடைய மனைவியான, அதாவது ராஜாராம் மோகன் ராயினுடன் அண்ணியும் எரிக்கப்பட்டாங்க. அந்த பெண்ணின் உடலை பற்றி எரிந்த அந்த தீதான் ராஜாராம் மோகன் ராயை சதிக்கு எதிராக மனம் புழுங்க வைத்தது. ராய் முன்னெடுத்த போராட்டங்கள், பிரச்சாரங்களின் விளைவாக உடன்கட்டை ஏறுதல் சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டது. இந்திய சட்டத்தின்படி கிபி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே sati என்பது தடை செய்யப்பட்டாலும் நவீன இந்தியாவிலுமே உடன்கட்டை வழக்கம் பல விதங்களில் தொடர்ந்து வருகின்றன. india முழுவதும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்தாலும் சட்டம் தடை போட்ட பிறகு tamilnadu போன்ற பகுதிகளில் அவை பெருமளவு கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. ஆனால் உடன்கட்டையை கொண்டாடும் இந்திய மரபினர்களான வங்காளிகள் மற்றும் ராஜபுத்திரர்கள் இருக்கிறாங்க. இவங்க உடன்கட்டை ஏறுதலை ஒரு உயர்ந்த சமய சடங்காகவும் தங்கள் குலத்தின் பெருமையாகவும் இன்றளவும் பார்த்து வர்றாங்க. வட இந்தியாவுல இந்த உடன்கட்டை ஏறும் வழக்கம் எந்த அளவுக்கு நீடித்திருந்தது அப்படின்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்குமே வட இந்தியாவுல பெரும்பான்மை காணப்பட்டுச்சு. ஜெய்ப்பூரை சேர்ந்த ஒரு ராஜபுத்திர குடும்பத்தின் மருமகள் தான் ரூப் கன்வர். ஜெய்ப்பூரினுடைய பேரழகி என்றுமே இவங்களை அழைச்சு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஆண்டில் ஒரு நாள் ரூப் கன்வருடைய கணவர் வந்து திடீரென இறந்து விட்டாங்க. இதன் பிறகு ரூப் கன்வரின் கணவனுக்கு பாடை செய்யும் பொழுது ரூப் கன்வருக்கும் பாடை செஞ்சாங்க. ரூப் கன்வரை மக்கள் மத்தியில் ஊர்வலமாக தூக்கி கொண்டு சுடுகாடு சென்றிருந்தார்கள் ஜெய்ப்பூர் ராஜபுத்திர குடும்பத்தினர். ரூப் கன்வரின் அழுகையோ ஆற்றலையோ அங்கிருந்த யாரும் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. சுடுகாட்டில் ரூப் கன்வரை இறக்கிய பிறகு உறவினர்கள் நான்கு பேர் வந்து அவளை பிடித்து கொள்ள அவளுக்கு மயக்க ஊசி போடப்பட்டது. இதன் பிறகு அவர் கணவர் எரிந்து கொண்டிருந்த தீயில் அந்த பெண்மணியும் எரியப்பட்டாள். அப்பொழுது அந்த பெண்மணியினுடைய வயது வெறும் பதினெட்டு தான். இந்த கணவனை இழந்த பெண்களை பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்களுமே பல குறிப்புகள் இருக்கிறது. கணவனை இழந்த பெண்களை ஆளில் பெண்டீர், கலிகல மகளிர், பருத்தி பெண்டீர், தொடுகளி பெண்டீர், படிவ மகளிர், குயவர் மகளிர் போன்ற பல தரக்குறைவான பெயர்களால் அழைச்சிருக்கிறாங்க. இந்த பெண்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்களை கடுமையான விதிமுறைகளை பின்பற்றி முடியுமே அன்றைய காலகட்டத்தில் சமூகம் என்பது அவங்களை கட்டாயப்படுத்தியது.
இதன்படி அன்றைய காலகட்டத்துல கணவனை இழந்த பெண்கள் ஐந்து வகையான விதிகளை பின்பற்ற வேண்டும். அது என்னென்ன அப்படின்னா, முதலாவது விதி, அணிகலன்கள் அணியக்கூடாது. ஒரு பெண் அணிகலன் அணியாமல் இருக்கும் பொழுது அவங்களுடைய அழகு என்பது குறைந்துவிடும் என்பது நம்பப்பட்டது. அடுத்ததாக தலையை மொட்டை அடித்து விட வேண்டும். இதனால் முக்காடு வந்துவிடும், மலர் சூடுவது நின்றுவிடும். அடுத்ததாக பத்திய உணவினையே உண்ண வேண்டும். அதையும் குறிப்பிட்ட வேளைக்கு மட்டுமே உண்ண வேண்டும். இதன் காரணமாக உடல் என்பது நலிந்து அவங்க பார்ப்பதற்கே மிகவும் அழகில்லாம காணப்படுவாங்க. அடுத்ததாக இந்த கைம்பெண்கள் வந்து பாய் கூட பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க வெறுந்தரையில படுக்கணும், அப்படி இல்லைன்னா குத்தக்கூடிய பாறையில தான் படுக்கணும். எதற்காண்டி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா இதன் காரணமாக அவங்க தூக்கம் என்பது பாதிக்கப்படும். இதனால் அவங்க மேலுமே வந்து உடல் ரீதியா பாதிக்கப்படுவாங்க. அடுத்ததாக ஐந்தாவதான விதி என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு பணியை மட்டும்தான் அவங்க வாழ்நாள் மட்டுமே செய்ய வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் இருந்த பெரும்பான்மையான கைம்பெண்கள் எந்த மாதிரியான வேலை செய்வாங்க அப்படின்னா பருத்தி நூற்பதை வேலையா செய்வாங்க. இப்படி பருத்தி வேலை செய்யக்கூடிய இந்த பெண்களுக்கு பருத்தி பெண்டிர் எனப்படும் பெயருமே இருந்தது. இதன் மூலமா இவங்க சமூகத்தில் பொருளாதார ரீதியாக வளராமலுமே இருப்பாங்க. இது மட்டுமல்லாம கைம்பெண்கள் எந்த ஒரு ஆண்கள் மீதும் ஆசைப்படக்கூடாது போன்ற கடுமையான சட்டத்திட்டங்களுமே சங்க காலகட்டத்தில் பின்பற்றப்பட்டது. இப்படி பல கொடுமைகள் அனுபவிச்ச இந்த கைம்பெண்கள் பேசாம இறந்து விடலான்னு கூறி பல பேரும் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை கணவன் இறந்த பிறகு அவருடைய மனைவியும் இறந்து விட வேண்டும். அப்படி அவங்க உயிர் வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்ற ஒரு ஒரு நாளுமே அவங்களுக்கு நரகம் போலதான் இருக்கும். இதனால பல பெண்கள் தாமாகவே முன் வந்து கணவர் இருந்த உடனே அந்த தீயில குதிச்சு உடன்கட்டை மீறிடுவாங்க. இப்படி இரண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே இருந்த ஒரு கொடுமையான ஒரு பழக்க வழக்கம் தான் sati எனப்படும் உடன்கட்டை ஏறுதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.